Hello everyone, diabetic friendly டயட்டுக்கு ஆல்ரெடி ஒரு எபிசோட் நான் போட்டிருக்கேன். அது ஒரு லன்ச் மீல் மாதிரி இருக்கும். இது வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட் ஆர் டின்னர் எபிசோட். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ஃபுட்டை வந்து டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வேணான்னு சொல்லவே மாட்டாங்க, கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க, ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. அண்ட் இந்த ஒரு காம்பினேஷன் முன்னாடி யாராவது ட்ரை பண்ணியிருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. பட் அடமாவு கான்செப்டில் நான் ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். எப்படியும் நம்ம அரிசி எடுத்து தான் ஆகணும். இது வந்து ஒரு ஸ்வீட் அரிசி மாதிரி ஒரு மாதிரி குழஞ்சிரும், சரிங்களா? நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி போகிறதுக்காக நான் வந்துட்டு மில்லட் எடுத்திருக்கேன், கோடோ மில்லட். இது கொஞ்சம் அந்த மாவையும் நியூட்ரலைஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். வரகரிசி இது, சரிங்களா? ஸோ இதுவுமே ஹாஃப் கப் எடுத்திருக்கேன். ரெண்டுமே சுகருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அண்டு கருப்பு கவுனி அரிசியை பொறுத்த வரைக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து ப்ரோட்டீன், ஃபைபர், diabetic friendly எல்லாமே ரொம்ப ரிச். வெள்ளை உளுந்து தான் போட்டிருக்கணும், பட் நான் கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். Because கருப்பு உளுந்தில் கிளைசிமிக் இண்டெக்ஸ் ரொம்ப கம்மி கம்பேர் பண்ணும்போது. அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் நான் மாற்றிருக்கேன் இங்கே. பட் ப்ரெசன்டேஷன் வைஸ் கருப்பு உளுந்து போட்டதுக்கப்புறம் தோசை எப்படி வரும்னு எனக்கு தெரியல. கலர் ரொம்ப ஒரு மாதிரி தான் வரும். அண்டு துவரம் பருப்பு வந்துட்டு அந்த அடமாவு கன்சிஸ்டன்சி வரத்துக்காக போட்டிருக்கேனே தவிர இது டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லியான்னு கேட்டிங்கன்னா மாட்ரேட் கிளைசிமிக் இண்டெக்ஸ் தான், பெருசாக கிடையாது. அண்ட் கடலைப்பருப்பும் low to moderate glycemic index, இதுவுமே கன்சிஸ்டன்சி வரத்துக்கு தான். அண்ட் ப்ரோட்டீன்லாம் கொஞ்சம் அதிகம். Because ரொம்பவும் நம்ம எடுக்கிற ஒரு கரண்டி மாவில் பெருசாக எதுவும் ஆகிட போகிறதில்ல. Because மற்ற எல்லாமே நிறைய தான் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நான் வந்து 4 hours ஊற வைக்கிறேன். நல்லா 4 மணி நேரம் ஊற வச்சா அரைக்கிறது ரொம்ப ஈஸியாகிடும். நான் மிக்சிலே போட்டு அரைச்சிட்டேன். மிக்சியில் அரைக்கிறது எனக்கு ஈஸியாக தான் இருந்துச்சு. நீங்கள் கிரைண்டர்லலாம் அரைச்சிங்கன்னா இன்னமும் ஈஸியாக தான் இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 4 hours ஊற வைக்கணுங்க. தண்ணி கொஞ்சம் நிறைய போட்டே ஊற வைங்க. Because அது எல்லா பருப்பில் எல்லாமே தண்ணியை ரொம்ப இழுக்க ஆரம்பிச்சிருச்சு. கருப்பு கவுனி அரிசி 4 hours ஊற வைக்கிறது பத்தாதுன்னு தான் சொன்னாங்க. நான் பயந்துகிட்டே தான் இருந்தேன். பட் ரொம்ப நல்லா அரைஞ்சிருச்சு.
கலர் தான் வந்துட்டு ஒரு மாதிரி கலர். நீங்கள் பார்ப்பீங்க, அந்த கலரை பார்ப்பீங்க. அந்த கலர் தோசையை மட்டும் நீங்கள் டாலரேட் பண்ணிட்டீங்கன்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கேற்றா போல் ஒரு சட்னிக்கும் சைட் பை சைட் ரெடி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பட்டை மிளகா போட்டுக்கோங்க. பட்டை மிளகா வறுக்கிறதுன்றது வந்துட்டு வேறு லெவல் ஸ்மெல் வரும், வீடே அவ்வளோ மணமாக இருக்கும். அண்ட் அந்த சட்னியோட ஹீரோவே இந்த பட்டை மிளகா தான். இதை நீங்கள் செவக்க செவக்க வறுக்கிறதுல தான் இருக்குது அந்த கலர் அண்ட் டேஸ்ட். சட்னி செய்கிறதுல தாங்க நம்ம வந்து கிங்காக இருக்கணும். Because dosa ஓரளவுக்கு கொஞ்சம் உப்பு கம்மினாலும் சரி, டேஸ்ட்டு கம்மினாலும் சரி, லைட்டாக புளிச்சிருச்சுனாலும் சரி, சட்னி வேறு லெவலில் இருந்துருச்சுன்னா கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ கார சட்னியை பொறுத்த வரைக்கும் ஹீரோனா இந்த பட்டை மிளகா மட்டும்தான். அதை நல்லா வதக்குறதுல தான் டேஸ்ட்டே இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கூட கம்மியாக வதக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு ஹீரோக்கு நெக்ஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூண்டு தோலோடு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா ஸ்மெல் இருக்கும், இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் நல்லா மிக்சியில் அரைக்கணும். பட் நான் தோல் இல்லாமல் தான் வாங்கவே செய்வேன். ஸோ நான் அப்படியே போட்டுக்கிட்டேன். பச்சை புளியாக போட்டு அரைச்சிங்கனாலும் ஓகே. பட் நான் சின்ன வயசுலேருந்தே வதக்கி பார்த்து தான் வளர்ந்தேன். ஸோ பச்சை புளி இல்லை, புளியை வந்து வதக்கிட்டு தான் போட போகிறோம். பூண்டும் நல்லா செவக்க செவக்க வதக்கணும். அதுவுமே நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பார்த்து பயப்படாதீங்க. இதெல்லாம் நான் செஞ்சேன்னா ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுப்பேன், வீட்டில் இருக்க எல்லாருக்குமே வச்சுப்பேன். ஸோ ஒரு ஸ்பூனுக்கு மேலே சாப்பிட முடியாது. இந்த சட்னி நீங்கள் வந்து 3 தோசை சாப்பிட்டாலும் ஒரு ஸ்பூன் தான் வச்சுப்பீங்க, 2 தோசை சாப்பிட்டாலும் ஒரு ஸ்பூன் தான் வச்சுப்பீங்க. மாவு பாருங்கள், கலரை பாருங்கள், மாவோட கலரை. இது வந்துட்டு கவுனி அரிசி அண்ட் கருப்பு உருத்தாலோட வேலை. இந்த மாவு கொஞ்சம் கூட தோசை கலரில் இல்லவே இல்லை, தோசை அழுக்கான மாதிரி இருக்குது. பட் நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் கடைசியாக காமிக்கிறேன். தோசை அவ்வளோ கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ட்ரை நான் வந்துட்டு என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், கவுனி அரிசிலாம் போட்டு செய்ய போகிறேன்னதும் அப்படியே என்னை பார்த்தாங்க, வீடியோ ஒழுங்காக வருமா அப்படின்ட்டு. பட் நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட தோசை சூப்பராக வந்துருந்துச்சு. அண்ட் நான் சாப்பிடவும் செஞ்சுட்டேன். இங்கே பாருங்கள், அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது தோசை. எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது, வேறு லெவல் கிறிஸ்பியாக இருக்குங்க தோசை. நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை, அதுவும் நார்மல் தோசையை விட கிறிஸ்பியாக வந்துருந்துச்சு. இப்போ சட்னி வந்துட்டு பெண்டிங் இருக்குது. வெங்காயம் அண்ட் தக்காளி வதக்கிட்டு உப்பு போட்டு அடிச்சிட்டோன்னா முடிஞ்சிருச்சு.
அண்ட் முக்கியமான ஒரு விஷயம், எங்கேயுமே நான் சொல்லலை இந்த ஃபுட்டு சாப்பிட்டிங்கன்னா சுகர் கம்மியாகும், சுகர் சரியாயிடும்ன்றதெல்லாம். அதாவது நீங்கள் யூஸ்வலாக எடுக்கிற ஃபுட்டுக்கு இது வந்துட்டு ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி தான். அந்த ஃபுட்டு வந்து டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லியான்னு எனக்கு தெரியாது, நார்மலாக நீங்கள் சாப்பிட்ற தோசை அதெல்லாம். பட் இந்த தோசை கண்டிப்பாக டயபெட்டிக் ஃப்ரெண்ட்லி தோசையாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற ட்ரக்ஸோட டேப்லெட் அண்ட் இன்சுலின் எதை எடுத்தீங்கனாலும் கூட இதை எடுத்துக்கிறது ஒரு ஆட் ஆன் பெனிஃபிட்டாக இருக்குமே தவிர இது சுகரை வந்து க்யூர் பண்ணுன்னு நான் எங்கேயுமே சொல்லலை, யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ உங்களோட டாக்டர், உங்களோட மெடிசன்ஸ் இதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணியே தான் தீரணும். அண்ட் யோசிச்சு பாருங்கள், இப்படி ஒரு ஃபுட்டை நீங்கள் வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட் கொடுக்குறீங்கன்னா வேணான்னு சொல்லவே மாட்டாங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. ஸோ உங்கள் வீட்டில் யாருக்காச்சும் டயபெட்டிஸ் இருந்துச்சுன்னா சமைச்சு கொடுங்க. இன்னொரு விஷயம், இது எல்லாமே வெயிட் லாஸ்க்கும் யூஸ் ஆகும், அவங்களுமே யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு நான் வரேன். Thanks for வாட்சிங்.